ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம ராம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சீதா எப்படி இருந்தாலும் சிக்க வைக்க ஏதாவது ஒன்று திட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. என்ன பண்ணலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப மருந்து கொடுக்குற ஃபங்க்ஷன் வந்து நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் நம்ம அங்கே ஸ்டேஷனுக்கு வந்து போய் ஆகணும், கோர்ட்டுக்கு. இல்லாட்டி அவங்க மிகப்பெரிய பிரச்சனை வந்து பண்ணிடுவாங்க. அர்ச்சனா கிட்ட வந்து ரகசியமாக பேசுகிறாங்க. நான் சொன்னதை கரெக்டாக செஞ்சிருவீங்களா? கரெக்டாக செஞ்சிருவோம். இன்றைக்கே வந்து பெயில் வந்து கேன்சல் ஆகிடுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கோர்ட்டுக்கு வந்து போகிறாங்க. ராமுக்கு இந்த விஷயத்தை வந்து சீதா வந்து முன்கூட்டியே வந்து சொல்லிட்டாங்க. இது மாதிரி நான்சி வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. மருந்து கொடுக்குற ஃபங்க்ஷன் ரொம்ப முக்கியம். அதை விட உன்னை நான் சேவ் பண்ண வேண்டியது என்னோட கடமை. கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போக வேண்டியது என்னோட பிரச்சனை. நான் பார்த்துக்கிறேன் சீதான்னு சொல்லி மருந்து கொடுக்குற ஃபங்க்ஷனில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பம் ஃபங்க்ஷன் வந்து கோலாகலமாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து நான்சியாக இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு சேஷாத்ரி எல்லாரும் வந்து கோர்ட்டில் வந்து நிற்கிறாங்க. நிச்சயம் அந்த பிரச்சனை வேறு லெவலில் தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி திருப்பியும் வரணும், சீதா இந்த நேரத்தில் வரணுங்கிறது எழுதப்படாத விதி. சீதா வரலைன்னா நம்ம கோர்ட்டோட நேரத்தை வந்து அவள் மதிக்கலை, அவளை வந்து பழிவாங்க சரியான சந்தர்ப்பம் கிடச்சிருச்சுங்கிற மாதிரி நான்சியும் சேஷாத்ரிங்கிற மாதிரி ஒருத்தர் மனசில் வந்து நினச்சிட்டு நீங்கள் ஜாமீன் வந்து கேன்சல் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது சீதா வந்து நான் வந்துட்டேங்கிற மாதிரி குடுகுடுன்னு ஓடி வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி எனக்கு மருந்து கொடுக்குற ஃபங்க்ஷன் வந்து நடந்துகிட்டு இருக்கு, அதனால என்னால் வர முடியல. இது மாதிரி நொண்டி சாக்கெலாம் வந்து சொன்னால் அதெல்லாம் செட் ஆகாது, இவளுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி நான்சி வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சரி, பிளான் ஏ வந்து ஃப்ளாப் ஆனால் என்ன, பிளான் பி தான் நம்ம போட்டு வச்சிருக்கோமே, சீதா வந்து இதெல்லாம் சிக்க தான் போகிறான்னு சொல்லி அர்ச்சனா வந்து கூப்பிட்றாங்க. இங்கே ஒரு ஆதாரம் இருக்குது, சீதா வந்து ஏற்கனவே இது மாதிரி பண்ணான்னு சொன்னதுக்கு எவிடன்ஸ் வந்து ஒரு ஆள் இருக்காங்கங்கிற மாதிரி அதிரடியாக வந்து நான்சி வந்து பேசுகிறாங்க. இதையே நீங்கள் எப்போ பேசுகிறீங்க, இத்தனை நாளாக வந்து சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஜட்ஜியாக வந்து கேட்குறப்ப ஆப்போசிட்டில் இருக்கிற நான்சி வந்து பேசுகிறாங்க. அவங்க இப்போ தான் வந்து உண்மையெல்லாம் சொன்னாங்க, எதனால் சொல்லன்னு அவங்களே கூப்பிட்டு விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரிய போகுது அப்படின்னு சொல்லும்போது ராமால எல்லா உண்மையும் தெரிஞ்சிருந்தோம் தெரியாத மாதிரி சூழ்நிலை கைதியாக அந்த இடத்துல நிற்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆகிடுச்சு. ஆப்போசிட்டில் வந்து இவங்க வந்து நிற்கிறாங்க. நம்ம அர்ச்சனா சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. இன் கேஸ் சீதா வந்து கரெக்டான நேரத்தில் வந்துட்டான்னு வச்சுக்கிங்க, சீதா எப்படி வருவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கல்பனா. ஏன்னா அர்ச்சனா வேடத்தில் இருக்கிறது நம்ம கல்பனா தானே. நீங்கள் அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க, plan A plan B plan C நம்ம போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த விஷயத்தில் சீதா வந்து ஜெயிக்க முடியும். அர்ச்சனாவும் சரி மகாவும் சரி பிளான் ஏலேயே தான் இருந்திருக்காங்க. இந்த வாட்டியெல்லாம் என்னாலலாம் அப்படியெல்லாம் இருக்க முடியாது, நான் எவ்வளோ பெரிய வழக்கறிஞர்னு உங்களுக்கு தெரியும்னு சொல்லி ரகசியமாக வந்து சொல்லியிருக்காங்க. அர்ச்சனா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல இதையெல்லாம் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம கல்பனாவும் நான்சியும். சரி பேச்ச ஆரம்பி அப்படின்னு சொல்லும்போது நான்சி வந்து கேட்குறாங்க, நீங்கள் செல்வி தானே முத முதல்ல பார்த்தாங்கன்னு சொல்லி எல்லாரும் வந்து வாக்குமூலம் கொடுத்துருந்தீங்க உங்கள் வீட்டில், இப்போன்னு பார்த்து திடீர்னு நீங்கள் தான் பார்த்தீங்கன்னு சொல்கிறீங்க, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம அர்ச்சனா கிட்ட. நம்ம நான்சி, நான் பயந்துட்டேன், அவள் ஏதாவது என் பக்கம் திருப்பி என்ன எதுவும் அமுச்சு வச்சுட்டானா என்ன பண்ணுறது, முத முதல்ல பார்த்தது நான் தான், சீதா கையில் தான் அந்த பொருள் வந்து இருந்துச்சு, என்னால் வந்து ஆணித்தரமாக சொல்ல முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம அர்ச்சனா.
கேவலமாக போய் சொல்லி சீதாக்கும் உங்களுக்கும் ஆகாது. சீதா உங்களை எத்தனை வாட்டி வந்து விட்டு கொடுத்தா, ஏகப்பட்ட பிரச்சனையில வந்து காப்பாற்றினா. இனிமேட்டு நான் சும்மா விட போகிறதில்ல. சீதாக்கே சதி செய்யணும் முடிவு பண்ணிட்டீங்களே, யார் பேச்சு இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க? நான்சி தான் வந்து ஐடியா வந்து கொடுத்துருப்பா. நான் வந்து நேற்று தில்லா வந்து சீதாக்காக நான் சபதம் போட்டேன்ல, எப்படி இருந்தாலும் காப்பாற்றுவேன், அதுக்காக தான் இது மாதிரி பண்ணியிருக்கான்னு தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல எதுவுமே பேச முடியாமல் சூழ்நிலை கைதியாக ராம் வந்து நிற்கிறாங்க. செம்மையாக வந்து ராம் வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. ஐயோ இவன் வேற இந்த பக்கம் முறைக்கிறானேன்னு சொல்லி அர்ச்சனா வந்து பட்டமாக இருக்கிறப்ப, பார்த்தீங்களா இவங்களே இது மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சேஷாத்திரியும் ஒரு பக்கம் வந்து பாயிண்ட் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. சீதாக்கு வந்து ஜாமீன் வந்து ரத்து செய்யுங்க, அவங்களுக்கு இப்பயே வந்து தீர்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது சீதா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இது எப்படி சாத்தியமாச்சுன்னு என்னால் ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியல. இவங்கெல்லாம் வருவாங்களாம், பார்க்காத விஷயத்தை பார்த்தேன்னு சொல்லுவாங்களாம். இதெல்லாம் பார்த்து ஆப்போசிட்டில் இருக்கிற எனக்கு நீங்கள் எதுவும் கொடுக்க போறீங்களா? இது கொடுக்கவே முடியாது, முதல்ல இவங்களை குறுக்கு விசாரணை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அன்னைக்கு அந்த நேரத்தில் நீங்கள் என்ன கலர் புடவை வந்து கட்டியிருந்தீங்க சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சீதா வந்து கேட்குறாங்க. ஐயோ அன்னைக்கு நான் அர்ச்சனா இல்லையே, நான் தான் இப்போ கல்பனாவாக இருக்கேனே, இப்போ என்கிட்ட கேட்டால் என்ன சொல்ல முடியும்? எனக்கு நீங்கள் தெரியும் நீங்கள் யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லும்போது கண்ணில் வந்து பாட்டமாயிடுச்சு அந்த இடத்துல. சீதா விட்டுறாத சீதா, உனக்காக நீ போராடி தான் எதுவாக இருந்தாலும் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சீதா அவங்க வந்து பாட்டமாயிட்டாங்க. என்னன்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து தப்பிக்க போகிறோன்னு தெரில. இல்லை அன்றைக்கி நான் எதையுமே சரியாக வந்து கவனிக்கலை, எதுவுமே கவனிக்கலைங்கிறீங்களே, அன்றைக்கி நான் என்ன கலர் புடவை கட்டியிருந்தேன் அதையாவது சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. எதுவுமே சொல்ல முடியாமல் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. இப்படி ஒரு கேள்வி கேட்பான்னு நினைக்கவே இல்லையே. இல்லை சீதா வந்து டைவர்ட் பண்ண பார்க்குறாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நான்சி வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணுங்க மேடம், இன்னும் நிறைய வந்து எவிடன்ஸ்லாம் என்கிட்ட இருக்குன்னு சீதா மாஸ் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க.